நம்ம வந்து மேடம் மேலேயோ மத்தவங்க மேலேயோ நம்ம இது சொல்றதுக்கு இல்லை. எங்களுக்கும் வேணும்ன்றதான் நாங்க கேக்குறோம். நாங்க வேற ஒண்ணும் சொல்ல. நூத்தி இருபத்தொன்னுல நீங்க எங்களுக்கும்
அதுதாங்க நூத்தி
சர்வே என்ன ஒண்ணு இல்ல கொடுத்துருக்காங்க மேடம்.
ஒண்ணுல கொடுக்கலங்க. அது எடுத்துட்டு வாங்க இப்போ.
யாரு பேபி வேலுன்றவங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. இது தனசேகரனுக்கு சுமதி கொடுத்துருக்காங்க.
சரி, எடுத்துட்டு வாங்க, எடுத்துட்டு வாங்க சார், கொடுக்குறோம்.
எல்லாம் அதெல்லாம் கொடுத்துருக்காங்க.
தான் எங்க பசங்க எங்கேயும் வெளியே போக கூடாதுன்னு இவர் அங்கேயே படிச்சு இந்த ஸ்கூல்லயே இருந்து இங்கேயே படிக்கையில கிட்டத்தட்ட முப்பது வருஷம் ஆயிடுச்சு. நீங்களும் வந்தீங்க, தாசில்தார் வந்தாங்க, எல்லாம் ஓகே பண்ணிட்டு போயாச்சு.
நாங்க எத்தனை வருஷம் குடியிருக்கேன்னு நினைக்கிறீங்க? தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ் குடி குடியிருக்கிறோம் மேடம், புரியுதுங்களா? இருபது இருபத்தஞ்சு பேர் வருஷத்துல இருக்கிறவங்க இப்போ வந்தா மேடம் இங்க இருந்து என்ன இருக்குது? அந்த வீட்டுக்கு உண்டான ஆதாரம் எப்படி இருக்குது? அவனுக்கு எப்படி பட்டா வந்தது? மோகன்குமாருக்கு நான் முப்பத்தஞ்சு வருஷம்
ரெண்டாவது பட்டா அவருக்கு வந்திருக்குன்னு சொல்லி இதாகி போச்சுல, அதை கேக்குறாப்புல.
எனக்கு எனக்கு வந்து முப்பத்தஞ்சு வருஷம் சர்வீஸ்ல இருக்கிறேன். முப்பத்தஞ்சு வருஷம் சர்வீஸ்ல இருக்கிறவனுக்கு ஏன் வரல? நான் அங்கேயே குடியிருக்கிறேன். பாம்பு பல்லிலாம் மேலே ஏறிச்சு, புரியுதுங்களா? இப்போ வந்து அவங்க சொகுசா தான் இருக்கிறாங்க. அவங்களுக்கு இல்ல, இது வரைக்கும் வரல.
ஆனா இவர் வந்து நூத்தி இருபத்தி ஒண்ணுல வந்து ஒண்ணுல இருக்காருமா, சர்வே நம்பர் ஒண்ணுல இருக்காரு. அது அவர் சொல்லல.
நூத்தி இருபத்தி ஒண்ணுல நாங்க தான் நின்று பட்டாவை கஷ்டப்பட்டு வேறு சிறுத்தை எல்லாத்தையும் பண்ணியும் எனக்கு பட்டா இல்லைன்னு சொன்னாங்க.
நின்னு முதல்ல இருந்தது உண்மை.
ஆனா யார் யார் அன்னைக்கு பட்டாவை நிறுத்தணும்னா வேற மாதிரி நிறுத்திருக்கலாம். நாலு பேர் வாழறதை கெடுக்க கூடாதுன்றதுக்காக நிறுத்தி வச்சு எனக்கு வாங்கி தரேன்னு எல்லாரும் சத்தியம் பண்ணாங்க, புரியுதுங்களா? அந்த சத்தியம் நான் சக்கரை பொங்கலா ஆகிட்டேன். அதனால இப்போ பட்டா வரும்னு பார்த்தேன், இது வரைக்கும் வரல. சரி வெறுத்து போய் தான் மேடம் இங்கேருந்து அங்க சர்வே ஒண்ணுங்கள ஒண்ணுக்கு போனேன். அவங்க ஒண்ணுங்கள ஒண்ணு யாரையும் பார்க்க கூடாதுன்றது.